எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச?
என் பொத்துக்குள்ள கையை விட்டா சும்மா இருக்குமா?
என் பொத்துக்குள்ள கையை விட்டா சும்மா இருப்பனா?
தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம்.
கொல்கட்டையே கொல்கட்டையே நான் வேவல, அடுப்பு எரியலனே நான் வேவல.
இப்போ மே வீட்டுக்கு செல்ல போய் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். கீழே வந்து கலா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கு.
பட்டை வேகம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம்.
பாடிக்கிட்டு ஏழேலோ பாடிக்கிட்டு ஒன்றான தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
உங்களுக்கும் இந்த மாதிரி பாட்டு பாடணும்னா எங்க வீடியோல வந்து பாருங்க.
பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்க பூரி. இங்கே ஒரு கோழி அடை வச்சிருக்கிறோம். காலையில் வந்து அதுக்கு இறை போடலை, மறந்தாச்சு. அதுக்கு கொஞ்சம் இறை வச்சிடலாம். பாருங்க கொத்த ஆரம்பிக்குது பாருங்க. நேற்று தான் வச்சோம்.
ஆனால் முட்டையை நல்லா இப்போ தெரிஞ்சுக்கிச்சு.
ஒரு 10 முட்டை வச்சிருக்கிறோம். எத்தனை முட்டையில் பொறிக்குதுன்னு தெரியல. கொஞ்சம் அதுக்கு இறை போட்டுடலாம்.
லைட் அடிக்க போறியா முதல்ல?
ஏ இல்லை இல்லை, முட்டை எடுக்காரா?
முட்டை எடுக்கக்கூடாது நம்ம.
என்கிட்ட வாங்க, எல்லாரையும் பார்த்தோன்னே சாப்பிட முடியாது.
விடு விடு.
ஏய் சாப்பிட முடியும்.
எல்லாம் சாப்பிட்டோன்னா அள்ளி உள்ளே வச்சு கோழியை கவுத்து விட்டுடு. அரிசி போட்டு விட்டுருக்குறேன்.
திறந்தே இருக்கட்டுமா?
அரிசி தின்னு முடிச்சோன்னா உள்ள தூக்கி வச்சு இதை போட்டு இது பண்ணி விட்டுரு, சாத்தி விட்டுரு.
சரி சரி.
ஹரி மாட்டெல்லாம் கொட்டில கட்டிடுவோமா? ஒரு ஆள் கட்டாமலே வைக்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கடா ஹரி. வாங்க
ஏய் நீ முட்டை போதுடா.
ஹரி, இது முட்டுனா எப்படி இருக்கும்?
ஐயோ நல்லா பல்பா இருக்கு.
யார்ட்டாமே இருக்கு, அப்புறம் ஏன் ஆட்டுறது?
ஐ ஐ ஐ ஓடு ஓடு. உய் ஏம்மா முட்டை கூடாது.
யாரு
ஏ மாட்டு பொங்கலுக்கு ஐயோ இல்லை கன்னி பொங்கலுக்கு எப்படி மாடெல்லாம் கன்னி பொங்கலுக்கு கோயிலில் எடுத்து அப்பா ஹான்னு தேய்ச்சி விடுவாங்களே. கடைசியில் இந்த இதில் என்னது மிளகாலாம் போட்டு எடுத்து விடுவாங்களே, அது மூக்கு என்னமோ இதாக இருக்கும்ல. கடைசியிலலாம் தண்ணி ஊற்றிருக்கிறது.
அங்கே போய் எடுங்க.
இந்த ஆடை அங்கே சரி
இல்லை எந்திரி. யாருங்க மாட்டை கட்டிடுவோம்.
ரைட்டா.
பா வாங்க.
முட்டை
ஏ வாங்க. கேமராவை பார்க்க ஏன் முட்டை வருதுடா. கறக்கிற மாட்டை வந்து ஃபஸ்ட்டு கட்டிட்டு அடுத்தது வந்து பெரிய கண்ணு ஊட்டி. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கண்ணு ஊட்டியை கட்டியிருக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நம்ம மாட்டோட மாடு சின்ன கண்ணு ஊட்டியும் கட்டிட்டோம்னா கண்ணு ஊட்டியை ஊட்டிடும். அதனால இந்த மாதிரி கட்டினோம்னா மாடு வந்து ஊட்டாது. அதனால தான் அப்படி எட்டி எட்டி கட்டியிருக்கிறேன். எல்லாம் புல்லு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஃபேனை போட்டுவிட்டு லைட்டாக ஆஃப் பண்ணிடலாம்.
பார்த்தீங்கன்னா 2 ஃபேனு.
லைட்டை ஆஃப் பண்ணி விட்டுருவா.
ம்.
பாருங்க, அரிசியெல்லாம் சாப்பிட்டுடுச்சு. இப்போ உள்ளதுக்கு வச்சிடலாம் கோழியை. நாளைக்கு காலையில் திறந்து விட்டுடலாம்.
கூட ஏய், கூட எடுத்துங்க, கூட எடுத்துடா.
இப்போ மே வீட்டுக்கு செல்ல போய் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். கீழே வந்து கலா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கு. பச்சை பட்டாணி வந்து நான் காலையிலே ஊற வச்சுட்டேன். முன்னாடி வந்து பச்சை பட்டாணி குருமா செஞ்சிடலாம். பாருங்கள், இது வந்து புழுங்கல் அரிசி ஊற வச்சிருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான பூரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அரிசி ஊறிக்கிட்டு இருக்குது. முன்னாடி வந்து பச்சை பட்டாணி குருமா செஞ்சிடலாம். இப்போ குருமாவுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். பிள்ளைங்கள்லாம் நேரமாக தூங்கிடுவாங்க, அதனால சீக்கிரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்.
கழிச்சிட்டு பார்த்துட்டு இருக்கான் பூரின்னோடனே வந்துட்டான்.
ஒரே மாதிரி வந்து கோதுமை மாவுலேயே பூரி செஞ்சு சாப்பிடாம இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமான பூரியை தான் செய்கிறோம். பூரினாலே பார்த்திங்கன்னா டைம் அதிகமாகும், அது தேய்ச்சி நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு. இது வந்து சிம்பிளாக அப்படியே கையிலேயே தட்டி போட்டு எடுத்துடலாம். அந்தளவுக்கு ஈஸியாக தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம்.
ஏ உரிக்காமே போடவா?
இதை வெட்டி கொடுத்துட்டே
மணி வந்து 7:05 ஆயிட்டு.
ஹரி, எத்தனை மணிக்கு நம்ம சமைச்சு முடிப்போம்?
ஒரு 8 மணி.
8 மணிக்கெல்லாம் முடிச்சிருவோமா? அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
ஆயில்
குக்கர் நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பட்டை வேகம் போட்டுக்கலாம்.
கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
அது கூட பச்சை மிளகா,
இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
நான் இப்ப பண்றேன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஹரி எடுத்து சொல்றியாமா?
மிளகாய் தூள் போட்டுக்கலாம்.
ஹரி, இப்போ நம்ம குருமாவுக்கு என்னென்ன சேர்த்துருக்கோம் மசாலா சொல்லி பார்ப்போம். அப்படியே மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள்.
பச்சை பட்டாணி போட்டுக்கலாம்.
ஹரி ஜாலியாக இருக்கு இன்னைக்கு.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரே இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு ஒரே ஜாலி தான்.
கீரை நீ சொல்லுது.
ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால பிள்ளைங்க எல்லாருமே ஜாலியாக இருக்கிறாங்க. குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்ப வந்து அடிச்சு துவைக்கலாம்.
அது கூட கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம்.
கிண்டிக்கலாம்.
ஹரி விடு.
நீ கொஞ்சம் போலாம்.
குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வேகட்டும். குக்கரில் மூடி போட்டுடலாம். ஒரு 5 விசில் வரட்டும். இப்போ மூடி போட்டுடலாம்.
பண்ணியா இங்கே வா தரேன், இங்கே இருக்கு வா.
தராலே இல்லை கொஞ்சம்
குருமா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள 2 மூடி தேங்காய் திருவிடலாம் பூரிக்கு. பாருங்க, ஒரு மூடி தேங்காய் திருவுனா பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க.
இந்த பால்
ஏ கீழே ஊத்துது வர்ற சிரிப்பு தாகலையே.
தேங்காய் உட்காரு.
என்ன தரணும்
அது இல்லை, அடிக்கடி மைண்டு கொண்டு போயிடும்.
பாருங்க, 2 முடி தேங்காய் திருவணும், ஒரு முடி தேங்காய் பிள்ளைங்களே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. மீதி ஒரு முடி தேங்காய் தான் வந்து பூரிக்கு திருகிட்டு இருக்கிறேன்.
கொல்கட்டையே கொல்கட்டையே நான் வேவல, அடுப்பு எரியலன்னு நான் வேவல, அடுப்பே அடுப்பே நான் எரியல, மல்ல பெஞ்சிச்சுன்னு நான் எரியல, மழையே மழையே நான் பெஞ்ச, பில்லு முளைக்கணும்னு நான் பெஞ்சேன், பிள்ளை பிள்ளை நான் முளைச்சேன், மாடு திங்கணும்னு நான் முளைச்சேன், மாடே மாடே யான் தின்ன, குழந்தை அழுதுச்சுன்னு நான் தின்ன,
பால் சுரக்கணும் நான் தின்னேன்.
பால் சுங்கணும்னு நான் தின்ன, பாலே பாலே யான் சுரந்த, குழந்தை அழுதுச்சுன்னு நான் சுரந்த, குழந்தையே குழந்தையே யான் அழுத, மல்ல
அழுத வயிற்று
எறும்பு கடிச்சிச்சுன்னு நான் அழுதேன், எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச,
என் பொத்துக்குள்ள கையை விட்டா சும்மா இருக்குமா?
என் புத்துக்குள்ள கையை விட்டா நான் சும்மா இருப்பேனா?
பாருங்க, மேலே ஆவி வந்துருச்சு. இப்போ விசில மாட்டிடலாம்.
என் பாட்டு எப்படி இருக்குன்னு கமாஸ்ல சொல்லுங்க. ஆல மரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கை தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, குஞ்சும் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நிறைய தலந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏழேலோ பாடிக்கிட்டு ஒன்றான தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
உங்களுக்கும் இந்த மாதிரி பாட்டு பாடணும்னா எங்க வீடியோல வந்து பாருங்க.
நான் ஒரு பாட்டு ரெண்டா புகையில அறுவடிக்கும், புகையில அறுவடிக்கும் தயாரான ஆப்பனட்டா களை எடுத்து தலைவலியும் பொக்கி பசங்க தலையெடுத்து அதை ஆட்டம் போட்டா கட்டி வச்சு கோணில கட்டு அதில் ஏற்று அறுத்து போட்டு அனுப்பிடுவோம் ஃபேக்டரி. இல்லை ப்ளூ பிரிண்ட்டும் தெரியும் மிஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடி அடி வந்தால் உடனே படையில கூட சாமிக்கு அதோட ஆடு சரட்டு பீடி சுருட்டி எங்களை எல்லாம் போய் போட்டு விளையாட போகலாமா வேடு வேடுலிக்க உருவதிங்க நம்ம உருவதிங்க நம்ம அத்தனை அத்தனை பேரும் அசைவோம்.
நான் இன்னொரு பாட்டு.
ஒரே ஒரு சிக்கு சிங்கிள் பவர் பேச்சு பேச்சு பத்த வச்சு புகைய விட்டா பவர் கிக்கே.
ஏய் நான் பாடுறேன்.
பூரி செய்கிறதுக்கு வந்து ரேஷன் புழுங்கரிசியை வந்து நல்லா ஒரு 8 மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை கல் இல்லாமல் அரிசி எடுத்துக்கலாம்.
எனக்கு பூரினா பிடிக்கும்.
புழுங்கல் அரிசியை வந்து நல்லா அரைச்சிட்டு, கல் இல்லாமல் அரைச்சிட்டு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை முடி தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 வந்து பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாத்தியா?
என்ன குடிக்கிறீங்க?
ஆ, ஜூஸு நீ தான் குடிச்ச.
என்ன குடிக்கிறீங்க? நான் குடிச்சேன்னா.
இந்த மாதிரி வந்து அரிசி கூட எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்துடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா குறை குறைப்பாக அரைச்சிட்டு காமிக்கிறேன். வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்படி குறை குறைப்பாக அரைச்சிங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். குக்கரில் ஒரு 5 விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
அரைச்சாச்சா?
அரைச்சிட்டேன் தம்பி. இங்கே பாருங்க, இதான் லாஸ்ட்டு. பாருங்க, பூரிக்கு செய்கிறதுக்கு வந்து மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி வந்து குறை குறைப்பாக இருக்கணும். இது கூட வந்து கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்துருக்கிறேன், ஒரு அரை கப்பு. இந்த கப்பால் வந்து 2 கப்பு வந்து புழுங்கரிசி ஊற வச்சுருந்தேன். அதே கப்பில் வந்து அரை கப்பு வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துடலாம். முன்னாடியே அரைச்சி வச்ச மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி கம்மி பண்ணி அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக அரைச்சிங்க.
இதில் எத்தனை பூரி வரும் பெரியம்மா?
தண்ணியை அதிகமாக சேர்த்தோம்னா நம்ம மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். ஏன் ஹரி,
இதில் எத்தனை பூரி வரும்?
எத்தனை பூரி நீ சாப்பிட்றோன்னு சொல்லு, அத்தனை பூரி இதில் கொடுத்தணும்.
எனக்கு ஒரு 1000 பூரி.
1000க்கு மாவு வாங்கி தெரிய காசுல.
கூடயே வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம உப்பு வந்து அரிசி அரைக்கிறப்பயே உப்பு சேர்த்துட்டோம், அதனால உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்க, மாவெல்லாம் சேர்த்து நல்லா பசஞ்சிட்டேன். இதுதான் வந்து மாவோட பதம். இதுதான் கரெக்டான பதம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பூரி தட்டி போட்டுக்கலாம். அதுக்குள்ளே பாத்திரத்தை விளக்கிட்டு வந்துடலாம். மாவு வந்து 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
மணி 7:50மா.
கொஞ்சம் விசில் அடங்கணும். பாருங்க, நான் வந்து பாலித்தீன் கவர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து வாழை இலை இருந்தாலும் எடுத்துங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பாலித்தீன் கவர் கூட எடுத்துங்க. இருட்டாயிடுச்சு, போய் வாழை இலை வெட்ட முடியாது. ஒரு சில பேர் கமாண்டில் கேட்பீங்க, ஏன்க்கா போய் பாலித்தீன் கவர்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. வந்து மணி 8 மணியாக போகுது, இருட்டில் போய் எங்கேயும் வாழை இலை வெட்ட முடியாது. அதனால டக்குன்னு ரெடி பண்ணுறதுக்காக தான் எனக்கு யூஸ் பண்ணுறேன். எப்பொழுதும் வந்து நாங்கள் இந்த மாதிரி பாலித்தீன் கவர்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். எப்போயோ ஒரு டைம் அர்ஜென்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிறது. பாருங்கள், இந்தளவுக்கு வந்து மாவு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம தட்டிக்கலாம். அப்படியே எப்பொழுதும் பூரின்னா பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் தான் வச்சு தேய்க்குவோம். இது அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கையாலே வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா அப்படியே சமமாக வந்து அப்படியே வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், ரொம்பையும் மெல்லிசாக தட்டாதீங்க, இந்த அளவுக்கு தட்டிங்க. இதை வந்து கரெக்டான அளவு. இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. எண்ணெய் சூடாகணும்னு போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் மாவு போட்டிருக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா அரை சூட்டில் இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் நல்லா சூடாகட்டும், அதுக்கப்புறம் பூரி போட்டு எடுத்துக்கலாம்.
இதே உப்பிட்டு
எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ தட்டி வச்ச மாவை போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து பூரி மாதிரி பெருசாக உப்பி வராது, நார்மலாக தான் உப்பி வரும். நான் சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்புமா நல்லா.
பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள் பூரி. இதேமாதிரி எல்லா பூரியும் போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நம்ம பூரியெல்லாம் போடுறதுனா வந்து நம்ம சப்பாத்தி கட்டையில் தேய்க்கணும், அதுக்கு டைம் அதிகமாகும். இதுனா பார்த்திங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, எல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம கையில் வந்து மாவு ஓட்டும், அதுக்காக வந்து கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிங்க ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இதுக்கு வந்து டைம்லாம் அதிகமாகாது. நம்ம மாவு அரைக்கிற டைம் மட்டும்தான் ஆகும். தட்டுறதுக்கெல்லாம் டைம் அதிகமாகாது. நம்ம ஒரே மாதிரி வந்து கோதுமை மாவில் மைதா மாவில் பூரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், அரிசி மாவு பூரி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பிள்ளைங்க வந்து தூங்கிடுவாங்க, அதனால பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ பூரி கொடுக்க போகிறோம் சாப்பிட்றதுக்கு. மணி 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பிள்ளைங்கள்லாம் தூக்கத்தில் இருக்கிறாங்க. பாருங்க, மணி 8:30 ஆக போகுது. இந்த அளவுக்கு வந்து மாவு உருட்டி வச்சுருக்கிறேன், அந்த அளவுக்கு பூரி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். லாஸ்ட்டாக குருமாவுக்கு வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
எப்படா இருக்கு குருமா? எப்படி இருக்கு?
லாக்கு.
செமையா இருக்கா?
ஏ வாசனம் பிரியாணி மாதிரி அடிக்குதுப்பா.
சூப்பரான குருமாவும் ரெடி ஆயிடுச்சு, பூரியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிள்ளைங்க சாப்பிட போகிறாங்க. பாருங்க, பூரி பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அரிசி மாவு பூரி பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது.
எனக்கு பெருசா ஓரம் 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 ஓரம். ஏ பூரி அப்படியே உரிதாப்புல.
சாப்பிட.
வெறும் பூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு செம்ம சூப்பராக இருக்கு மாமா. செம்ம டேஸ்டாக இருக்கு.
செமையா இருக்கு.
அரிசி மாவு பூரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அருமை சுவை. சுவையோ சுவை.
சாப்பிட்டுட்டு வேணுங்கிறத எடுத்துங்க. ஹரி வந்து குருமா இல்லாமல் சாப்பிட்றான், அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறான். ஏன்னா வெங்காயம், சோம்பு அதெல்லாம் நம்ம வச்சு அரைச்சதுனால பூரி வந்து சும்மையே சாப்பிட்டானா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் எப்படி வந்து சப்பாத்தி கட்டையில் தேய்க்காம சும்மா சிம்பிளாக வந்து பூரி எப்படி செஞ்சேன்னா அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதான் இன்றைக்கி எங்களோட நைட்டு வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல ரெட் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
எங்கள் ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.